இந்த பாடல் நிச்சயமாக இளையராஜா சார் போட்ட அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே இந்த பாடல் எப்படி உங்களை தாக்கத்தை ஏற்படுத்தியதோ அதே போன்று இந்த பாடலும் ஒவ்வொரு வரையும் ரசிச்சு ரசிச்சு கேட்டு பாடல் ஆசைட்ட பாருங்க அவர் என்ன தர்மம் பண்ணார் கருணனே உன்னை பார்த்து கண் கலங்கி என்ற ஒரு வரியும் கர்ணனே உன் குடையை பார்த்து கலங்கி தவிச்சானே என்ற அந்த வரி என்னை மிகவும் அப்படியே எப்படி சொல்றதுன்னு தெரியல ஐயா விஜயகாந்த் அவர்களுக்காக நாங்கள் இந்த பாடலை சமர்ப்பணம் செய்திருக்கிறோம் எட்டாவது நாளில் கேப்டனு தேடுகிறோம் அப்படின்ற இந்த பாடலை கேப்டனுக்காக ட்ரிபியூட் செய்த எங்கள் அன்பு சகோதரர்கள் அனைவருக்குமே தேமுதிக சார்பாக பணிவான வணக்கங்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் இந்த படத்தை இயக்குனர் வந்து குணாஜி இசை வந்து கெவின் நிக்கோஸ்டா பாடலாசிரியர் வந்து இசை கிரியன் பாட பாடகர் மற்றும் தயாரிப்பு ஜாக் அருணாச்சலம் வெளியீடு வந்து ஜமால் உசேன் கோவிந்தராஜ் அப்படின்ற இவங்க அத்தனை பேரும் ஒன்றாக இணைந்து இந்த பாடலை கேப்டனுக்காக எழுதி தயாரித்து இந்த நாற்பத்தி எட்டாவது நாளில் அவங்க ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க இந்த பாடல் தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் ஒலித்து கேப்டன் புகழை நிச்சயமாக பரப்பும் அப்படின்றதுல எந்த ஐயப்பாடும் இல்லை இந்த ஒட்டுமொத்த இசைக்குழுவினருக்கும் எங்களுடைய தேமுதிக சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம் அதே மாதிரி இன்னைக்கு நாற்பத்தி எட்டாவது நாளில் இன்னைக்கு இசை கச்சேரி நடத்தி கொண்டு இருக்கின்ற அவங்க தேவா இசை கச்சேரி குழுவினருக்குமே தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தின் சார்பாக வணக்கங்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் இப்ப இது முடிச்சோடனே அன்னதானம் இருந்து அன்னதானம் முடிச்சிட்டு நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம் என்பதை இந்த நேரத்துல நான் தெரிவிச்சேன் பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் காலம் செய்துரும் கேப்டனை இந்த இதயாஞ்சலி பாடலுடைய இயக்குனர் முதலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய அடியார் அவர்களுக்கும் அண்ணன் எம் கே அவர்களுக்கும் நாங்கள் திரைத்துறையின் சார்பாக நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டு வாழும் மன்னராக ஒரு கருப்பு எம்ஜிஆராக ஒரு கருப்பு வைரமாக இன்றும் தினமும் மூவாயிரத்திலிருந்து ஐயாயிரம் பேரும் அன்னதானம் கொடுக்கப்பட்டுக் ஒரு அற்புதமான ஒரு மனிதரை நாம் இழந்திருக்கிறோம் ஆனால் காட்சியிலே கலந்த அந்த தீபம் எப்போதும் உங்களுடைய மனதிலும் இல்லத்திலும் உள்ளத்திலும் அவர் விதித்துக் கொண்டிருந்தார் இருக்கிறார் இவரால் ஏராளமானோர் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பதை நான் இந்த ஊடக வாயிலாக நான் தெரிவிக்க வேண்டும் குறிப்பாக தென்னிந்திய நடிகர் சங்கம் பெரிய கடன் சுமையில இருந்த பொழுது கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள் தனது சொத்தை தனது நகையை நிலவரங்களை எல்லாம் அளவு வைத்து நடிகர் சங்கத்தை மீட்டு இந்த நடிகர் சங்கமாக இருப்பதற்கு காரணம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் என்பதனை திரைத்துறையரும் பொதுமக்களும் மறந்துவிடக் கூடாது அதே போல இந்த பாடலிலே ஒரு வரி வருகிறது தர்ம சாமியே நீ எங்க போன நீ இந்த இரண்டு வரிகளுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு பாதிப்பு ஒரு தாக்கம் இருக்கிறது இன்று திரைத்துறையிலே உச்ச நடிகராக இருக்கின்ற தனுஷ் அவர்களுடைய அன்பு சகோதரியுடைய மருத்துவ சீட்டையும் பெற்றுக் கொடுத்து அந்த சகோதரியுடைய கல்விக்கார செலவுகள் அத்துணையும் அத்துணையும் தனது சொந்த செலவிலை ஏற்பாடு செய்து இன்று நடிகர் தனுஷய்யா அவர்களுடைய சகோதரி மருத்துவராக இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் ஐயா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் என்பதனை அவர்களுடைய தந்தையார் திருவாளர் கஸ்தூராஜா அவர்களே பதிவிட்டிருக்கிறார்கள்

இளையராஜா சார் போட்ட அந்த வானத்தை போல மனம் படைச்ச மனவனே இந்த பாடல் எப்படி உங்களை தாக்கத்தை ஏற்படுத்தியதோ அதே போன்று இந்த பாடலும் ஒவ்வொரு வரையும் நான் ரசிச்சு ரசிச்சு கேட்டு பாடல் ஆசைட்ட அவர் என்ன தர்மம் பண்ணார் கருணனே உன்னை பார்த்து கண் கலங்கிருச்சு என்ற ஒரு வரியும் கர்ணனே உன் குடையை பார்த்து கலங்கி தவிச்சானே என்ற அந்த வரி என்னை மிகவும் அப்படியே எப்படி சொல்றதுன்னு தெரியாது என் இதயத்திற்குள்ளும் உங்கள் இதயத்துக்குள்ளும் புதைந்திருக்கின்ற இந்த காட்சியை காட்சியில சார்பாக இந்த பாடல் நாங்கள் அஞ்சலி செலுத்துகிறோம் இன்னொன்று இதுக்கப்புறம் இதுதான் முதல் பாடல் சாங் வந்து விஜயகாந்த் சாருக்காக நாங்கள் கொடுத்த முதல் பாடல் இது ஒரு ஒரு வாய்ப்பினை எங்களுக்கு வழங்கிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தனி அவர்களுக்கும் அண்ணன் சுதீஷ் அவர்களுக்கும் மற்றும் தேமுகிகா தொண்டர்களா துணை பேருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக சிறந்தாழ்ந்த நன்றியை குறித்தாக்கிக் கொண்டு இந்த பாடலை நீங்கள் உங்கள் இணையதளத்தின் வெளியாக எல்லோருடைய இதயத்திற்கும் எடுத்துச் செல்லுங்கள் நன்றி வணக்கம்